மாஷா பாத்தீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், முன்னா சாட்டின்ல இந்த சாலை பாருங்க, எவ்வளவு அழகா லுக்கா இருக்கும் பாருங்க. இந்த டிசைனை பாருங்க, இந்த ஒர்க்கை பாருங்க, டிசைனை பாருங்க, எவ்வளவு அல்லா மாஷா அல்லாஹ் ரொம்ப அருமையா இருக்கும். சால் ஃபுல்லாமே இப்படி ஃபுல்லா ஸ்டோன் இருக்கும். அந்த ஃப்ளவர் டிசைன் ரொம்ப அருமையா அழகா ரிச்சா கொடுத்துருப்பாங்க பார்டர் ஒர்க்கு. இது வந்து முன்னா சாட்டின்ல உங்களுக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து ரேட் ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு. இது கலர் எல்லாமே நல்லா லுக்கா ராயலா இருக்கும். அதே மாதிரி எல்லா அந்த ஃப்ளவர் டிசைனும் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு 12 சாலா எடுத்துக்கிட்டீங்கன்னா 135 ரூபா இதோட விலை. சீக்கிரம் புக் பண்ணி ஆயிடுச்சு. இது பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து இந்த காட்டன் மிக்சடு, ஜென்டில் கிளாத் எல்லாம் மிக்சடாகி வரும். உங்களுக்கு வந்து சால் நல்லா லுக்கா ரிச்சா இருக்கும். இந்த டிசைன் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டோன் ஒர்க்கு சால் ஃபுல்லாமே இருக்கும். இப்படி எல்லாமே எல்லா பக்கமும் சுத்தி இருக்கும். ஸ்டோன் ஒர்க்கு சுத்தி இருக்கும், நடுவுலையும் வரும், நாலா பக்கமும் சுத்தி இருக்கும். உங்களுக்கு வந்து ரேட் ரொம்ப கம்மி தான், 138 ரூபா. எல்லா கலருமே பார்த்தா ரிச்சா ராயலா லுக்கா இருக்கும். சாலுடைய எல்லா கலருமே அம்சமா அழகா இருக்கும். சாலுடைய எல்லா கலரும் பார்த்தீங்கன்னா அம்சமா அழகா இருக்கும். வெறும் 138 ரூபா இதோட விலை. சீக்கிரம் புக் பண்ணி ஆகி வியாபாரிய. 138 ரூபா தான். அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்தடுத்த வீடியோ வரும், பார்த்துக்கிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க.